புதுச்சேரி பாகூர் தொகுதி மூர்த்திக்குப்பம் புதுக்குப்பம் கிராமத்தில் நாங்கள் வழக்கமாக அஞ்சரை மணிக்கெலாம் கடலுக்கு போயிடுவோம். இன்றைய தினம் வந்து கடலுக்கு போகலான்னு வந்து வந்த சமயத்தில் நல்லவாடு பகுதி மீனவ கிராமத்தை சேர்ந்த ஆறு வயது சிறுமி, அதாவது ஒன்றாம் வகுப்பு படிக்கும் சிறுமிக்கு அந்த பள்ளியினோட ஆசிரியரே பாலியல் வன்புணர்வு செஞ்சது தெரிய வந்தது. நேற்றைய தினம் பாண்டிச்சேரி ஃபுல்லாக போராட்டங்கள் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியை வன்மையாக கண்டித்தும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நியாயம் கிடைக்கணும், அதே போல் என் தப்பு செஞ்ச ஆசிரியருக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாள் நாங்கள் யாரும் தொழிலுக்கு போகாமல் அடையாளமாக இன்றைக்கி தொழிலுக்கு மறியல் செஞ்சுருக்கோம். இது போன்ற நிகழ்ச்சி பாண்டிச்சேரியில் இன்றைக்கி வேறு எங்கேயும் நடக்கக்கூடாது. அதனால் தப்பு செஞ்ச அந்த ஆசிரியருக்கு யார் யாரெல்லாம் அதுக்கு உடந்தையாக இருந்தாங்களோ அவங்களுக்கு அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அனைத்து மீனவ கிராமம் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை பாண்டிச்சேரி ஃபுல்லாக நடத்துவோன்றதை இந்த செய்தி மூலமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.